Welcome to தெரிந்து கொள் சேனல். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அடுத்த டெக்னாலஜி பிரெயின் கம்ப்யூட்டிங் இன்டர்ஃபேஸ், அதாவது பிசின்னு ஷார்ட்டாக சொல்லுவாங்க. இதில் நேமில் இருக்கு பிரெயினுக்கும் கம்ப்யூட்டிங், அது கம்ப்யூட்டருக்கும் உள்ள இன்டர்ஃபேஸ் தான். அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம மூளை இத்தனை நாள் வந்து நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்ணுறோம், ஒரு சிஸ்டத்தை ஆப்ரேட்டிங் பண்ணுறோம் எப்படி மூளை சொல்லும், அதை வந்து நம்ம மவுஸில் வந்து ஒரு வெப்சைட்டில் இதில் வந்து கிளிக் பண்ணிவிட்டு டைப் பண்ணி என்ட்ரி கொடுப்போம். நம்ம இன்னும் இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ் பண்ணால் ஸ்பீச் ரெக்கக்னேஷன் அதை பண்ணு இதை பண்ணுன்னு வாய்க்கு வழியாக கமாண்ட் பண்ணுவோம். ஓகே, இது நம்ம மூளை செய்யுது, நம்ம பாடி செய்யுது. அப்படி தான் இந்த கம்ப்யூட்டர் வந்து நம்ம அக்சஸ் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ யோசிச்சு பாருங்க, மூளையோட டேட்டா ஒரு சிப்பை போட்டு அந்த அதையும் கம்ப்யூட்டர் கனெக்ட் பண்ணிடுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம நம்ம இத்தனை நாள் வந்து ஒன்று நினச்சி டைப் பண்ணுவோம், இல்லை சொல்லுவோம். இப்போ மூளை அப்படி படுத்துட்டு எனக்கு அந்த படத்தை போடுற அப்படின்னு படம் வந்து டக்குன்னு டிஸ்பிளே ஆகும். ஸோ இன்னும் என்னென்ன டக்கு டக்கு டக்குன்னு மூளை ஆன் the spot famous work out சொல்லும், டக்கு டக்குன்னு யோசிச்சு யோசிச்சு சொல்லும். அது வந்து அதுக்கேற்ற மாதிரி அந்த கம்ப்யூட்டிங் வந்து கம்ப்யூட்டர் வந்து அதுக்கேற்ற மாதிரி ஒர்க் ஒர்க் ஆகிறப்ப நிறைய அட்வான்ஸாக வரும். பட் ஆனால் இது வந்து நியூரான்ஸும் எலக்ட்ரானும் கம்பேர், அதாவது டேட்டாஸ் வந்து நியூரானில் டேட்டா எலக்ட்ரிக்கல் மூலம் கனெக்டிவிட்டி பண்ணுறாங்க. இதனால உடம்பு வந்து பாதிக்கப்படுறது அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ ஆனால் இந்த டெக்னாலஜி வந்துச்சுன்னா யோசிச்சு பாருங்கள், ஒருத்தர் மூளையே நம்ம நோண்டிடுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு கிரைம் நடக்குது, அந்த கிரைம் பண்ணவன்ட்ட ஒரு ஏகப்பட்ட டிவைஸ் வச்சு அவங்க உண்மை சொல்கிறாங்களா பொய் சொல்கிறாங்களான்றதை கண்டுபிடிக்கிறக்காண்டி ஏகப்பட்ட மிஷின்ஸ் இருக்குது. இது வந்து இப்போ உள்ள டெக்னாலஜி. அந்த ஃபியூச்சரில் யோசிச்சு பாருங்க, ஒருத்தன் கிரைம் பண்ணானா அவன் மூளைக்குள்ள போயிட்டு அவன் என்ன பண்ணான்னு தூக்கி தூக்கிடலாம். அவன் என்னென்ன பண்ணா ஒரு இன்சிடென்ட் நடக்கிற மாதிரி. இன்னொரு பெரிய அட்வான்டேஜ், அது ரியல் டைமில் ஒரு ஐடியாஸ் ஐடியாஸ் இருக்குது. பட் அந்த ரியல் டைமில் வரும்போது செம்மையாக வரும். என்ன கான்செப்ட்னா, ஒன்றும் இல்லை, ஒருத்தன் மூளையில் அதை ஃபுல்லாக அதில் என்னென்ன டேட்டாஸ் இருக்குன்னு சொல்லிட்டு அது ரியல் டைம் கம்ப்யூட்டருக்கு கொண்டு வந்துட்டோன்னா, ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் இந்த உலகத்தில் பிறந்ததுலேருந்து கரண்ட்டாக உள்ள வரையும் உங்கள் டெய்லி நடக்கிற நீங்கள் விஷுவலில் பார்க்குறது அந்த மூளை கண்டிப்பாக ஸ்டோரேஜ் ஆகி ஒரு இடத்துல இருக்கும். பட் ஆனால் நம்ம நரம்பு தான் அதை ஞாபக சக்தி கம்மியாக இருக்கும். என்ன ரீசனா, நம்ம சாப்பிட்ற ஃபுட்டு கெமிக்கல்ஸ் எல்லாம் அது மூளையை வந்து மந்தமாக்கிறோம். பட் ஆனால் அந்த எலக்ட்ரான் இந்த டிவைஸ் மூலம் கண்ட்ரோல் பண்ணாங்கன்னா யோசிச்சு பாருங்க, நம்ம லைஃப் பாஸ்ட் லைஃப் நம்ம பிறந்த நாள்லேருந்து ப்ரெசன்ட் டே வரையும் ஒரு விர்ச்சுவலாக ஒரு மூவி பார்த்தா எப்படி இருக்கும். இந்த டேட்டில் நம்ம நீங்கள் என்ன நடந்துச்சு, இந்த பிறந்த நாளை நம்ம ரீகால் பண்ணுறோம், நம்ம மேரேஜ்கிட்ட அப்படி லைவாக திரும்ப நம்ம கண்ணும் பார்த்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு மூவி கூட ரெடி பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இருக்குது. ஸோ இதை ரியல் டைம் கொண்டு வந்தால் தான் நம்மளுக்கு தெரியும். ஓகே, இந்த மாதிரி வித்தியாசமான நியூஸை தெரிஞ்சுக்க தெரிந்து கொள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.